பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படிங்கிறாரு.
ஆமாம் ஆமாம், பிள்ளையார் சொல்லி போட்டார்.
ஸோ பிள்ளையார் சுழியாக தான் சொல்கிறார், வந்துருச்சுன்னு சொல்லலை. அதில் பாஜகவை இழுக்கலை. எடப்பாடி பழனிசாமி வந்து காய் நகர்த்துவதில் மிகவும் கவனமானவரும் கெட்டிக்காரரும் என்று நான் புரிஞ்சிட்ருக்கேன். நிரந்தரமாகவே சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் போவதனால் நமக்கு லாபமா நட்டமானு கணக்கும் பார்க்க தெரிஞ்சவர் தானே. அப்போ
அதை சொல்லி தானே கூட்டணி விட்டே பிரிஞ்சாரு.
அதனால் நட்டம் அதிகம் லாபம் குறைவு என்று தெரிஞ்சவர். ஃபேசிஸ்ட் பாஜக அவர்களுடைய கொள்கை எதிரி என்று முதன்மையாக அறிவித்து கொண்டிருக்கக்கூடிய விஜய், தன்னுடைய பிரபலத்தை வைத்து மட்டுமே என்ன மூலதனமாக அரசியல் செய்யும் விஜய், அதே நேரத்தில் தன்னுடைய தொண்டர்கள் தன்னுடைய ரசிகர்கள் மத்தியில் தன்னை ஏற்பவர்கள் அல்லது பார்ப்பவர்கள் மத்தியில் அதே பாஜகவுடன் போய் கெடுத்துக்குவாரா? வெற்றி நிச்சயம், ஆட்சி மாற்றம் நிச்சயம் என்பதை மாற்றத்தை விரும்பக்கூடிய அந்த இளைய சமுதாயத்தையும் ஒரு மூலதனமாக எடுத்துக்கொண்டு தானே பிள்ளையார் சொல்லின்னு வார்த்தை போடுறாரு. ஏதோ அதிமுகவுடன் சேர்ந்து சட்டமன்ற தேர்தலில் ஒரு 10-12 எம்எல்ஏ வந்துட்டா கால் ஊண்டிட்டாங்களா? நீங்கள் வந்து அவருடைய ஃபோனில் காலர் பார்த்தீங்கன்னாலும் பாட்டு எம்ஜிஆர் பாட்டு தான் இருக்கும். அதிமுகக்காரராக இருக்கார் அவர். நீங்கள் பாஜக தலைவராக கொண்டு போய் ஆக்கினீங்கன்னா அவர் என்ன செய்வார் பாவம். இப்போ வெற்றி பெற்ற 4 பேரையே அதிமுக காரங்கன்னு சொல்லுவாங்க, அதிமுகனால தான் வெற்றி பெற்றாங்கன்னு. 12 வெற்றி பெற்றாலும் என்ன சொல்லுவாங்க? அதிமுகவை தான் சொல்லுவாங்க.
ம்.
யார் இங்கே வந்து காரூன்றுவதில் தமிழ்நாட்டில் பாஜகவை விட வேகமாகவும் வெறித்தனமாக இருப்பாங்க? RSS தானே. அதிமுக தலைமையில் பாஜக போவதனால் எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குவோம் என்று அறிவித்துவிட்டு எடப்பாடி தலைமையில் போவதனால் RSSக்கு ஏதாவது லாபம் இருக்கா? அதிமுகவை தூக்கி பிடிப்பதனால், அதிமுக தலைமை ஏற்பதனால் பெரியாரையும் அண்ணாவையும் தானே தூக்கி பிடித்து ஒவ்வொரு கூட்டத்திலையும் நடக்கும். அதனால் RSSக்கு விருப்பமே RSS தலைமையில் பாஜக தலைமையில் எடப்பாடி வந்தாலோ அதிமுக வந்தாலோ தான். விஜய் நிச்சயமாக பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்தால் அவருக்கு எவ்வளவு தூரம் கெட்ட பேர். விலகினா புத்திசாலி அவன், விலகலைன்னா உள்ளதை கெடுத்தா நொல்ல கண்ணா ஆயிடுவான்.
பகிரங்க. ம். Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tss mani அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். எப்போதும் போல.
மிக்க மகிழ்ச்சி சார். சட்டமன்றத்திலேயே முதல்வரே வந்து என்ன குறிப்பிட்றாருன்னா, ஸ்டாலின் அவர்கள் கூட்டணியை பற்றி பேசுகிறாரு. கரூர் சம்பவத்தை பற்றி யார் மேலேயும் பழி சுமத்தணுன்ட்டு நம்மளுக்கு நோக்கம் கிடையாது, இருந்தாலும் நம்ம மேலே பழி வர்றதுனால இது தவெக தலைவர் தான் அதுக்கு காரணன்ற ஒரு சில விளக்கத்தை கொடுத்துட்டு, அதிமுக பாஜக தவெக கூட்டணி வந்தாலும் திமுக வீழ்த்த முடியாதுன்ற மாதிரி அவருடைய பேச்சு இருக்குது. இதை சட்டமன்றத்தில் பேசி ஆகணுமா? அச்சத்தில் இருக்கா திமுகன்னு நம்ம எடுத்துக்கலாமா? விஜய் இந்த கூட்டணிக்குள்ளே ஐக்கியமாக போகிறாரு அப்படின்றத.
இல்லை, அதாவது ஸ்டாலின் சொன்னதில் வந்து அதிமுக பாஜக கூட்டணின்னு சொன்னாரா, அதிமுக தாவேகான்னு சொன்னார்?
அதிமுக தவெக.
அவர் சொன்னதை மட்டும் பேசுவோம்.
ம்
ஏன்னா எனக்கு அப்படி ஒன்று பாஜக அதிமுக கூட்டணி என்று ஒன்று இருப்பதாகவோ உயிர் பெற்றதாகவோ அது வேர் கொண்டதாகவோ அது தொடர்ந்து இருக்கும் என்றோ நம்பிக்கை இல்லாதவன் நான்.
ம். ஓகே.
புரியுதுங்களா?
பாஜகவுடன் அதிமுக சேர்ந்துச்சுன்னா, அப்படி தேர்தலை எதிர்கொண்டுச்சுன்னா அதிமுக தனக்கு வரவேண்டிய வாக்குகளையும் குறைக்கத்தான் செய்யுமே தவிர கூடுதலாக அதிகமாக வந்துவிடும் என்பதற்கான ஆதாரங்களும் இல்லை என்று கருதுறேன் நான்.
ம் ம்
அதைத்தான் ஸ்டாலினும் புரிஞ்சிருக்காருன்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே.
அதிமுக தவெக கூட்டணி என்பதாகத்தான் அவர் வந்து பொருள் கொள்கிறார்.
ம் ஆமாம்
அதிமுக வினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் கூட அவருடைய கூட்டங்களில் தவெக கொடி வந்துச்சு என்பதையெல்லாம் சொல்லி சுட்டி காட்டி, நாங்கள் வந்து எங்கள் மாவட்ட செயலாளர்கள் அதிமுக மாவட்ட செயலாளர் சொன்னாங்க, உங்கள் கட்சியில் ஒப்புதல் இல்லாமல் வராதிங்கன்னு.
ஆமாம்.
ஆனாலும் கூட தனியாக வராங்க, இயல்பாக தானாகவே வர்றவங்க தான் எப்படிங்கிற அர்த்தத்தில் அவங்க அமைப்பு வந்துருச்சுன்னு சொல்லலை அவர்.
ம் ஆமாம் ஆமாம். இல்லை, கொடி பறக்குது, கூட்டணி வலுவான கூட்டணி அமையும், பார்த்து கொள்ளுங்கள் ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு அவர் கத்துறாரு.
அது சொல்கிறாரு.
அப்போ அது அது நம்ம
இல்லை, அது சொல்கிறாரு எதிர்காலத்தை பற்றி. பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படிங்கிறாரு.
ஆமாம் ஆமாம், பிள்ளையார் சொல்லி போட்டார்.
ஸோ பிள்ளையார் சுழியாக தான் சொல்கிறார், வந்துருச்சுன்னு சொல்லலை.
ம்
அதில் பாஜகவை இழுக்கலை.
ஆமாம்.
ஆனால் பாஜக நயினார் நாகேந்திரன் மதுரையிலிருந்து தனியாக தொடங்குறார் ஒரு பரப்புரை பயணம்.
ம்
அதுக்கு எடப்பாடி பழனிசாமி போகலை.
ஆமாம். இல்லை, அதாவது அந்த சூழல் சரியாக அமையலன்னு தானே பார்க்கணும். என்னென்னா, இங்கே கரூர் சம்பவம், கூட்ட நெரிசல், அவர் எதிர்பார்த்த கூட்டத்தையும் அவரால் கூட்ட முடியல நைனாருக்கு. அப்புறம் பீகார் தேர்தலால் அங்கே இவர் நட்டா அவர்கள் வர முடியல. நட்டாவை தாண்டி இவங்க நிதியமைச்சராக அனுப்புறதா இருந்தது நிர்மலா சீதாராமன். அவங்களும் ஒரு மீட்டிங் இருந்துச்சு PM கூட, அதனால் வர முடியல. சீனியர் அங்கே டெல்லியிலேருந்தே வரலன்றதுக்காக தானே இவர் போகாமல் இருந்தார் எடப்பாடி. அப்படி தானே இதை பார்க்கணும். இல்லைன்னா விருப்பம்.
அப்படி சொல்லலாம் ஒரு விளக்கம் நீங்கள்.
ம்
ஆனால் வந்து எடப்பாடி வீட்டில் வந்து நயினார் நாகேந்திரன் கூப்பிடுறாருல, சேலத்துக்கு வந்து அவர் வீட்டுக்கு வந்து என்ன அவர் நல்லா வரவேற்று வந்தவங்களை யாரும் வரந்தே இருப்பாங்க, விருந்தோம்பல் செய்வாங்க.
ஆமாம்.
தமிழர்களுக்கே உள்ள பண்பு, மேற்கு மண்டலத்திலும் உள்ள பண்பு, கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்திலும் உள்ள பண்பு, அதனால் வரவேற்கிறாரு.
ம் ம்
நீங்கள் மதுரையில் நான் நடத்துகிற பரப்புரைக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் வந்து வர்ற உறுதியாலாம் வந்து அறிவிக்கலை.
ஆமாம்.
புரியுதுங்களா? அவர் வேண்டுகோளை
தேசிய தலைமையிலேருந்து வந்திருந்தா நான் போயிருப்பார்ல.
அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம்.
ஓகே.
எடப்பாடி பழனிசாமி வந்து காய் நகர்த்துவதில் மிகவும் கவனமானவரும் கெட்டிக்காரரும் என்று நான் புரிஞ்சிட்ருக்கேன் இந்த தேர்தல் அரசியல் காய் நகர்த்தல்ல.
ம் ம் அதாவது இப்படி புரிஞ்சுக்கலாமா, இது அதிமுக கூட்டத்தில் வேணால் சைடில் பாஜக தலைவர்களை நிப்பாட்டுவார். பாஜக நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில் நேரடியாக எடப்பாடி போக மாட்டார். தன்னை ஒரு பாஜக அடையாள ம்
இது இன்னைக்கு உள்ள சூழல். நிரந்தரமாகவே சட்டமன்ற தேர்தலில் என்ன பாஜகவுடன் போவதனால் நமக்கு லாபமா நட்டமானு கணக்கும் பார்க்க தெரிஞ்சவர் தானே.
ஆமாம் ஆமாம். அதை சொல்லி தானே கூட்டணி விட்டே பிரிஞ்சார்.
அப்போ இல்லையா? அதனால நட்டம் அதிகம் லாபம் குறைவு என்று தெரிஞ்சவர். இதில் இன்றைக்கு அவர் அழுத்தமாக பேசுவது பாஜகவை பற்றி அல்ல, தவெகவை பற்றி.
ஆமாம்.
தவெக கூட உள்ள கூட்டில் பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு சொன்னால் இது வேற ட்ராக்கு, வேற ஒரு நீரோட்டம்.
ம்.
அப்படிதான் எனக்கு புரியுது.
ஓகே.
புரியுதுங்களா? ஏன்னு கேட்டால் ஃபேசிஸ்ட் பாஜக அவர்களுடைய கொள்கை எதிரி என்று முதன்மையாக அறிவித்து கொண்டிருக்கக்கூடிய விஜய்,
ம்.
அதிலும் பிரபலத்தை, தன்னுடைய பிரபலத்தை வைத்து மட்டுமே என்ன மூலதனமாக அரசியல் செய்யும் விஜய்.
ஆமாம்.
அந்த பிரபலம் என்பதில் வந்து யாரை கொள்கை எதிரின்னு சொல்லி பெரியாரையும் தூக்கி பிடித்து அம்பேத்கரையும் தூக்கி பிடித்து என்ன காட்டும் விஜய், அதே நேரத்தில் தன்னுடைய தொண்டர்கள், தன்னுடைய ரசிகர்கள் மத்தியில், தன்னை ஏற்பவர்கள் அல்லது பார்ப்பவர்கள் மத்தியில் அதே பாஜகவுடன் போய் கெடுத்துக்குவாரா?
இல்லை, விரும்ப மாட்டார்.
இயல்பாகவே மாட்டார்.
அப்படின்னு பார்த்தா இவர் அதிமுக கூட்டணிக்கே போக முடியாது.
இல்லை, தப்பாக மறுபடியும் பேசுகிறீங்க. பாஜகவும் அதிமுகவும் அதிகாரபூர்வமாக கூட்டணியை அறிவிச்சிச்சின்னு சொல்லி ரெண்டு பொறுப்பாளர்களும் சேர்ந்து ஒப்பந்தம் கையெழுத்து போட்டு அறிவிச்சிருக்காங்களா உங்களுக்கு?
இல்லை சார், ஆனால் அமித்ஷா கூட இருந்துட்டு கையெல்லாம் தூக்கிக்கிட்டு.
அமித்ஷான்னு ஒரு உள்துறை அமைச்சர், அவர் வாராரு.
ம்.
அவர் பாஜகவில் வந்து மாநில தலைவராகவோ மாநிலத்திற்கு பொறுப்பாளராகவோ அகில இந்திய தலைவராகவோ இல்லை, அவர் அதிகாரத்தில் இருக்கார் உள்துறையில், அப்படிதானே?
ம். ஆமாம்
அவர் வரும்பொழுது என்ன காரணத்தினாலோ அதில் வந்து இடர்பாடு காட்டலை, அமைதியாக இருந்தார்.
சார், கூட்டணி ஆட்சி அமையும்னு அமித்ஷா சொன்னார் இல்லையா? இப்போ பாண்டா வந்தப்போ கூட எடப்பாடி சந்திச்சாரு. இதெல்லாம் வச்சு அவங்க
இல்லைன்னு இவர் சொல்லிட்டார்ல பதில் மறுபடியும்.
கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொன்னார். ஆனால் கூட்டணி இருக்குன்னு தானே நம்ம அதை பார்க்குறோம்.
அப்படியும் புரிஞ்சுக்கலாம், புரியாமலும் இருக்கலாம்.
ம்.
ஆனால் மறுபடியும் வந்து அவர் எதற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்? விஜய் கட்சி என்ற ஒரு மாபெரும் எழுச்சி, இளைஞர்களுடைய எழுச்சி வருதே, இளைஞர்களை எவ்வளவு நாளும் திரட்ட முடியலையே அதிமுகவால், அது எடப்பாடிக்கு தெரியாதா?
ஆமாம்.
அதே போல் வந்து திமுகவாலும் இளைஞர்களை வந்து இருக்கும் இளைஞர்களையும் விஜய் கட்சிக்கு இழப்பது என்ற நிலையில் தானே திமுக இருக்குது, அதுவும் எடப்பாடிக்கு தெரியாதா?
ம்.
வேறு திமுக கூட்டணியில் உள்ள சிறிய கட்சிகளோ வெளியே உள்ள கட்சிகளோ கூட பாஜக உட்பட இளைஞர்கள் ஈர்க்கப்பட்டு வந்த இளைஞர்கள் எல்லோரும் மறுபடியும் விஜய் கட்சியை நோக்கி நகர்கிறார்கள் என்ற செய்தி எடப்பாடிக்கு தெரியாதா?
ம்.
அப்போது ஒரு 30 விழுக்காடு இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களுடைய தலைமுறையில், யாருமே வாக்காளர்களாக சேராத அந்த இளைய தலைமுறையில் விஜய் வந்த பிறகு விஜயை கையில் எடுத்துக்கொண்டு நிறைய பேர் வாக்காளராக சேர்ந்து அந்த கட்சியில் வலம் வர தொடங்கிவிட்டார்கள் என்பது தானே சமீபத்திய விஜய் கூடுற கூட்டத்தெல்லாம் நிரூபணம்.
ம். ஆமாம் ஆமாம்.
அப்போ இது வந்து வரணும் தன்னுடன் என்று வரும்பொழுது தனக்கு வெற்றி நிச்சயம், ஆட்சி மாற்றம் நிச்சயம் என்பதை மாற்றத்தை விரும்பக்கூடிய அந்த இளைய சமுதாயத்தையும் ஒரு மூலதனமாக எடுத்துக்கொண்டு தானே பிள்ளையார் சொல்லின்னு வார்த்தை போடுறாரு.
ம். ஆமாம் ஆமாம்.
அப்போ அதற்கு இடர்பாடாக இருக்கும் என்று பாஜகவை நினைத்தால் அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பாரா?
பாஜக இதை ஏற்றுக்குமா? ஏன்னா பாஜகவுக்கும் தெரியும் இங்கே வந்து தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியல, அதற்கு காரணம் என்னன்றது நம்மளுக்கு தெளிவாக தெரியும்.
இப்போ இவங்க வசதிக்காக, ஏன்னா சார் முன்னாடியே என்ன சொல்லப்பட்டதுன்னா அதிமுக தவெக விசிகா கூட்டணிக்கு தான் இவர் aadhav arjuna ஒரு விஷயத்தை இது பண்ணார். அது கைகூடாத காரணத்தால் தான் அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி வைக்க வேண்டிய சூழல் வந்தது. இப்போ மறுபடியும் விஜய் வரா மாதிரி இருக்குன்னா பாஜக அந்த கூட்டணியிலேருந்து விலகுமா இந்தியாவில், இது தமிழகத்தில்?
நான் கேட்குறேன், பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊன்றுவது என்பது ஏதோ அதிமுகவுடன் சேர்ந்து சட்டமன்ற தேர்தலில் ஒரு 10-12 எம்எல்ஏ வந்துட்டா கால் ஊன்றிட்டாங்களா? இப்போ 4 எம்எல்ஏ அவங்களுக்கு இருக்காங்க.
ஆமாம்
4 பேரையும் பற்றி என்ன பேர்? அதிமுக ஓட்டில் வந்தாங்க.
ஆமாம், வானதியே அதை சொல்லியிருக்காங்க. வானதி ஸ்ரீனிவாசனே கூட்டணியால் தான் நாங்கள் ஜெயித்தோம்.
சரி சரி, வெளிப்படையாக சொல்லிட்டேன்.
ஆமாம்.
இன்னொன்று, நான் திருநெல்வேலிக்காரன்.
ம்
நயினார் நாகேந்திரன் எப்படி ஜெயிச்சாருன்னு எங்களுக்கு தெரியும். பாஜக கொடியெல்லாம் கொண்டாடவே மாட்டார் ஊழியர் கூட்டத்தில். பகிரங்கமாக முஸ்லீம்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுப்பாரு. எம்எல்ஏ ஆன பிறகு ஃபோன் பண்ணி முஸ்லீம்கள் ஏ மச்சான் மாமா அப்படின்ட்டு மாமான்னு கூப்பிடுவாங்க, செஞ்சு கொடுப்பாரு.
ம் ம்
அவர் வந்து அதிமுக காரராக நீங்கள் வந்து அவருடைய ஃபோனில் காலர் பார்த்தீங்கன்னாலும் பாட்டு எம்ஜிஆர் பாட்டு தான் இருக்கும்.
ம் ம்
அதிமுக காரராக இருக்கார் அவர்.
ஆமாம்.
நீங்கள் பாஜக தலைவராக கொண்டு போய் ஆக்கினீங்கன்னா அவர் என்ன செய்வார்? பாவம், அவர் இயல்பாக அப்படி தான் இருக்கார்.
ம்.
அதனால் இப்போ வெற்றி பெற்ற 4 பேரையே அதிமுக காரங்கன்னு சொல்லுவாங்க, அதிமுகனால தான் வெற்றி பெற்றாங்கன்னு. 12 வெற்றி பெற்றாலும் என்ன சொல்லுவாங்க?
அதிமுக தயவால் கிடைத்த வாக்குகள் அப்படின்ட்டு தான் அது பார்க்கப்படும்.
அதிமுகவை தான் சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
என்ன நம்ம நயினாரே இந்த முறை தாமரையில் நிற்கிறாளாம் அப்படின்னு சொல்லி அதிமுககாரன் சொல்கிறான். புரியுதுங்களா? இது வந்து சேகர் பாபுவுக்கு நிகழ்ந்துச்சு.
ஓகே.
சேகர் பாபு திமுகவுக்கு போன பிறகு, அண்ணே பாபுண்ணே உங்களுக்கு தான் ஓட்டு போட்டோன்னு, எதில் போட்டீங்க?
ம்.
ரெட்டலையில் தாங்கிறான்.
<laughs> ஓகே.
எப்படிங்க ராயபுரம் மக்களுக்கு?
ஆமாம், அந்த அடையாளத்துக்குள்ள.
மக்கள் இயல்பாக இருக்காங்க.
ம்
நீங்கள் நிறைய கட்சி மாற்றிக்குவீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது வணிகம் பண்ணிக்குவீங்க, கட்சிகளுக்குள்ளே என்னெல்லாமோ பண்ணுவீங்க, எங்களுக்கு புரியாது. ஆனால் மக்கள் வந்து இயல்பாக இருக்காங்க அதானே?
ம்.
அப்போ இந்த மக்களை பற்றி உள்ள புரிதல் என்று ஒன்று இருக்குல்ல.
ஆமாம்
ஆனால் யார் இங்கே வந்து காரூன்றுவதில் தமிழ்நாட்டில் பாஜகவை விட வேகமாகவும் வெறித்தனமாக இருப்பாங்க? ஆர்எஸ்எஸ் தானே.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆர்எஸ்எஸ்க்கு அதிமுகவுக்கு பின்னால் பாஜக போவதனால், அதிமுக தலைமையில் பாஜக போவதனால், எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குவோம் என்று அறிவித்துவிட்டு எடப்பாடி தலைமையில் போவதனால் ஆர்எஸ்எஸ்க்கு ஏதாவது லாபம் இருக்கா? யோசிச்சு பாருங்க. 10 சீட்டு 12 சீட்டு பாஜகவுக்கு வந்ததுனால பாஜக வேண்டிய தலைவர்களாக இருக்கக்கூடிய வானதி சீனிவாசனும் அதிமுக சார்ந்திருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனும் மகிழலாம், சட்டமன்ற உறுப்பினர் என்று அனுபவிக்கலாம்.
இல்லை சார், இந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைந்த பிறகு எடப்பாடி ஆட்சி காலத்தில் கிரிஜா வைத்தியநாதன் அவங்க இதுவாக இருந்தாங்க, சீஃப் செக்ரட்டரியேட்டாக முக்கியமான ஒரு செயலாளர்களாக அங்கே பாஜகவுடைய ஆட்கள் தானே இருந்தாங்க. அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் சுலபமாக செஞ்சுக்கிட்டாங்கல்ல அதிமுக இங்கே.
கிரிஜா வைத்தியநாதன் இருந்த பொழுதும் சரி, ஜெயலலிதாவினுடைய அசிஸ்டன்ஸ் இருக்கும் பொழுதும் சரி, தமிழ்நாட்டினுடைய நலன்களை விட்டு கொடுத்து விட்டு இந்துத்துவாவுக்கு ஆதரவாக செய்யலை.
ஓகே.
முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. தனிநபர்கள் யாரும் லாபம் தரலாம்.
ம்.
வாஜ்பாய் ஆட்சியிலும் கூட காங்கிரஸ் எம்பிக்களை பிடித்தால்தான் டெல்லியில் வேலை நடக்கும் என்று போனவர்கள் உண்டு, பலன் அடைந்தவர்கள் உண்டு.
ஓகே.
அந்த தனிநபர் பலன் நல்ல விஷயம்.
அது இல்லை அந்த ம்
இந்துத்துவாவுக்கு என்ன லாபம்? அண்ணாவையும் பெரியாரையும் தூக்கி பிடிக்கக்கூடிய அதிமுகவை தூக்கி பிடித்து இந்துத்துவாவுக்கு என்ன லாபம்?
ம் ம்.
அது உடைத்தால் தானே லாபம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ RSS என்ன நினைப்பாங்க? பாஜக தலைமையில் ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் நின்றுச்சுன்னா அதற்கு ஒரு டிடிவி வர தயாராக இருந்தாருன்னா, ஒரு ஓபிஎஸ் இன்னைக்கு கூட அமைதியாக சட்டமன்றத்தில் இருந்திருக்கார்.
ம். ஆமாம்.
ஓபிஎஸ் மனோஜ் பாண்டியன்லாம் எதுவுமே பேசலை.
ம்
சீரியஸாக அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மோதல் நடக்குது, இவங்க அமைதியாக இருக்காங்கன்னா பார்த்துக்கிடுங்க நிலைப்பாடு.
ம் ம்.
அப்படி உள்ளவர்கள்லாம் சேருவாங்க.
ஓகே.
அப்படி சேரும் பொழுது அவர்கள் இந்துத்துவ கொள்கைகளை வந்து மறுக்க மாட்டாங்க, அவங்க பரப்ப முடியும்.
ம்.
அவர்கள் இதை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் இந்துத்துவாவுக்கு வேரூன்ற வேண்டும் தான் நினைக்க முடியும் RSS.
ஆமாம்
அதிமுகவை தூக்கி பிடிப்பதனால், அதிமுக தலைமை ஏற்பதனால் பெரியாரையும் அண்ணாவையும் தானே தூக்கி பிடித்து ஒவ்வொரு கூட்டத்திலையும் நடக்கும்.
ஆமாம்.
இவங்களும் போய் பெரியார் அண்ணா என்ற படத்தை வச்சுக்கிட்டு தானே பேச முடியும்.
கண்டிப்பாக.
இது கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத, அம்பேத்கரையும் சேர்த்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமாச்சு RSSக்கு.
ம் ம்.
அதனால் RSSக்கு விருப்பமே RSS தலைமையில், பாஜக தலைமையில் எடப்பாடி வந்தாலோ அதிமுக வந்தாலோ தான்.
ம் ம்.
உங்களுக்கு ஒன்றும் வேண்டாங்க. 2019ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலுக்கான பாஜக அதிமுக கூட்டு எடப்பாடி முன்னாலேயில், 2021இல் நடந்த பாஜக அதிமுக கூட்டு ரெண்டுலையும் பாஜக டெல்லியிலேருந்து ஓடி வந்து பேச்சுவார்த்தை நடந்தாங்க.
கூட்டு. ஆமாம்.
பியூஷ் கோயல் அனுப்பிச்சாரா அமித்ஷா? இல்லையா?
ம்.
அப்போது எடப்பாடி செய்த செயல் என்ன? அதில் யாருக்கு வெற்றி, எவ்வளவு சீட் கொடுப்பது, எந்தெந்த சீட் கொடுப்பது என்பதில் எடப்பாடி தான் தீர்மானித்தார்.
ஆமாம்.
உங்களுக்கு 5 தான் சொன்னார்ல எம்பி சீட்டுக்கு
ம். ஏன்னா இங்கே உங்களுக்கு வாக்கு வங்கின்றது கிடையாது
என்பதை உளவுத்துறை மூலம் வாங்கி நிரூபித்து காய்ச்சி மடிக்கண்ணி காமிச்சிட்டார்.
ம்.
உண்டா இல்லையா? இது 19ல்.
ஆமாம்.
21ல் என்ன பண்ணார்? முதல்ல பாமகவை கூப்பிட்டு மத்தியானம் வரப்போகிறாருங்க பியூஷ் கோயல், விமானத்தில் மத்தியானம் வந்து இறங்கி பேச்சுவார்த்தைக்கு வரப்போகிறாருன்ட்டு அறிவிச்சாச்சு.
ம் ம். ம்.
அவர் வருதுக்குள்ளே காலையில் தைலாபுரத்துலேருந்து CV Shanmugam மூலம் சொல்லிவிட்டு ராம்தாஸை கூப்பிட்டு அவரை ஒன்று எழுத சொல்லி அந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறோன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து ஊடக சந்திப்பை காமிச்சு காட்டி அவருக்கு 23 சீட்டு கொடுத்தாரா இல்லையா?
ம்.
அப்புறம் பியூஷ் கோயல்கிட்ட பேசும்போது அவங்க இங்கே உள்ள முக்கியமான வாக்கு வங்கி அவ்வளோ உங்களுக்கு கிடையாது, அதனால் அவங்களுக்கு இவ்வளோ கொடுத்துட்டேன், அதனால் உங்களுக்கு இம்பிட்டு தான் அப்படின்னு சொல்லி 20 குறைச்சாரா இல்லையா?
ம் ம்
இப்போது விஜய முக்கியமானவர், வாக்கு வங்கி உள்ளவர் என்று கருதி பிள்ளையார் சுழி போட ஆரம்பித்ததாக எடப்பாடி காய் நகர்த்தினார் என்றால் அதில் யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு?
விஜய்க்கு.
அப்போ பாஜகவுக்கு எங்கே கொடுப்பாரு?
ம்.
அவங்க திருப்தி அடைஞ்சிருவாங்களா?
இல்லை, அவங்க இரட்டை இலக்கில் எம்எல்ஏக்கள் போகணும் சட்டமன்றத்துக்கு அப்படின்னு தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்காங்க.
சரி, அப்படியே ஒரு வாதத்துக்கு வச்சுக்குவோம், இது அப்படியே இருந்தது, அவங்களுக்கு கொடுத்தாச்சு ஏதோ ஒரு 25 சீட்டு ஏதோ ஒன்றுன்னு வச்சுக்குவோம்.
பாஜக
அதிமுகவின் தொண்டர்கள் மனோநிலை என்ன
பாஜக கூட்டணியில் இருக்கிற அதிருப்தியில் இருக்காங்க.
இருக்காங்க? அதிமுக பாஜக கூட்டணியே ஒன்று இருந்ததுனாலும் அதிமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க.
ம்
அதிமுக காரர்களும் அதிமுகவை விரும்பக்கூடியவர்களும் என்ன ஆதரவாளர்களும் அதே போல் வந்து திமுக எதிர்ப்பாளர்களும் இல்லையா?
ம் ஆமாம்,
ஆனால் பாஜக நின்றுச்சுன்னு வைங்க, அந்த இடத்துல தலைவர்கள் வந்து வேணால் சொல்லுவாங்க பாஜக நம்ம கூட கூட்டணியில் இருக்க ஓட்டு போடுங்கன்னு. தொண்டனோ தொண்டன் கீழே அவனால் வந்து ஈர்க்கப்படும் வாக்குகளோ பாஜகவுக்கு போகுமா?
போகாது.
அங்கே விஜய் வெளியே நின்னா விஜய்க்கு போகும்,
ம் ம்
இல்லைன்னா சும்மா இருப்பான், இல்லைன்னா திமுகக்கே போட்டுருவான்.
ஆமாம், இது நடக்கும். அது ஈரோட்டில் கூட அப்படி தான் நடந்தது. இதெல்லாம் பார்த்தோம். இப்போது எடப்பாடியோட முடிவு எப்படியா இருக்கும்? ஒரு யூகத்தின் அடிப்படையில் பார்த்தா இப்போ பாஜகவை கழட்டி விடுறது தான் இந்த கூட்டணியிலேருந்து.
இல்லை, அதாவது எல்லாமே ஜனவரிலாம் தீர்மானிக்கும்னு எடப்பாடி சொல்கிறாரு என்பது தான் ஒரு வார்த்தை, எல்லோ கட்சிகளும் சொல்கிறாங்க என்பது தான் ஒரு வார்த்தை.
ம்
நயினார் நாகேந்திரன் அப்பப்போ 26 எங்களுக்கு முக்கியமல்ல 29 முக்கியம் சொல்கிறாரு என்பது தான் ஒரு வார்த்தை.
ம்
எது எப்படி இருந்தாலும் 29இல் எடப்பாடி உதவியில் தமிழ்நாட்டில் சில எம்பிக்கள் வேண்டும் என்பது மட்டும்தானே அமித்ஷாவினுடைய அல்லது மோடியினுடைய இலக்காக இருக்கும்.
ம் ஆமாம், பாஜக பொறுத்த.
பாஜகவை பொறுத்தவரை. ஆர்எஸ்எஸ்ஐ பொறுத்தவரை ஒவ்வொரு தேர்தலிலும் நமது தலைமையில் என்ன இருந்தால் நாம் வந்து தளத்தை கட்ட முடியும், கீழே போக முடியும் என்பதானே ஆர்எஸ்எஸ் இலக்காக இருக்கும். இந்த இவர்கள் ரெண்டு பேர் இலக்குக்கும் எடப்பாடியை தூக்கி பிடித்து பெரியார் அண்ணாவை தூக்கி பிடித்து அதிமுக தலைமையில் ஒரு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது என்பது இலக்காக இருக்க முடியாது.
ஆமாம். ம்
லோக்கல் பாஜக, மாவட்ட பாஜக, மாநில பாஜக வந்து அதில் ஒவ்வொருத்தரும் ஆசைப்படுவாங்க, நான் எம்எல்ஏ ஆகணும், நான் எம்எல்ஏ ஆகணும்.
ஆமாம்.
அது ஒரு அவங்களுடைய ஆசை, பேராசை, என்ன வேணால் சொல்லிக்கலாம்.
ம் ம்
அதற்கும் யதார்த்தமான களத்திற்கும் அதை பற்றி உள்ள யூகங்களுக்கும் இடம் இல்லை.
ம்
அதே சமயத்தில் என்ன இப்போ வந்து எடப்பாடி எடுத்திருக்கக்கூடிய ஸ்டெப்ஸில் ஏற்கனவே எடுத்த பாஜக கையாண்ட முறைகளிலிருந்து ஒப்பிட்டு தான் நம்ம இதை புரிகிறோம்.
ம் ம்
விஜய் நிச்சயமாக பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்தால் அவருக்கு எவ்வளவு தூரம் கெட்ட பேர் என்பது வேணும்னா
பின்னடைவு வரும். அதிமுகவுக்கும் வாக்குகள் வராது. விஜய்க்கும் வந்து அது ஒரு பின்னடைவு தான். ஏன்னா டிக்ளேர் பண்ணியிருக்காரு கொள்கை எதிரி அப்படின்ற மாதிரி.
டிக்ளேர் பண்ணதையே கூட மறந்துடுங்க.
ம்
கீழே பேச பாருங்க. சிறுபான்மை வாக்குகளும் தலித் வாக்குகளும் பாஜக எதிர்ப்பதினால் அப்படியே திமுக பக்கம் போனது.
ம்
ரைட். இவர்களை தவிர்த்து உள்ள சாதி இந்துக்கள் மத்தியிலும் சரி மற்றவர்கள் மத்தியிலும் சரி உள்ள வாக்குகளும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழன் என்ற உணர்வோடு, தமிழ்நாடு என்ற உணர்வோடு பாஜக எதிர்ப்பு அது ஒன்றியத்தில் ஆட்சியில் இருப்பதனால் இருக்கிறது என்பதுதானே உண்மை.
ம்
இதுதானே வாக்காளர்களுடைய மனோநிலை.
ஆமாம்.
இதெல்லாம் பாஜக இவர்கள் கூட்டணியில் இருந்தால் தலைமையே இல்லை, கீழே கடைசியாக இருக்குன்னே வச்சுக்குவோம்.
ம்
திமுகவினுடைய பரப்புரை என்பது மிகவும் மகத்தானதும் மாபெரும் தன்மை உள்ளதுமா இல்லையா?
ஆமாம்.
பாஜக இருக்குது, பாஜக இருக்குது, பாருங்க பாருங்க பாருங்க, இவங்கெல்லாம் யார்?
ம்
அப்படி இருக்கும் பொழுது அந்த வாக்காளர்களுடைய வாக்குகள் விஜயை நோக்கி வரும்போதும் கூட விஜய் அதிமுக பாஜக நீங்கள் முதல்ல சொன்னபடியே இருக்கட்டும், இருந்தாலும் பாஜக கடைசி கட்டத்தில் வந்து கடைசி பெஞ்சிலே உட்காந்துருந்தாலும் அதை பார்த்துக்கிட்டு பயப்படுவானா இல்லையா தமிழ் மக்கள்?
ம் ஆமாம்.
பாஜகவோ ஆர்எஸ்எஸோ கொண்டு அச்சப்படக்கூடிய நாமே பயப்படுவோமா இல்லையா?
ம் ம்
அதனால் போடாமல் வேறு யாராவது நல்ல ஆள் இருக்காளான்னு விசாரிக்க ஆரம்பிச்சிடும்ல.
ஆமாம்
இது விஜய் கட்சிக்கும் அதிமுக ரெண்டு பேருக்கும் நட்டம் தானே.
ஆமாம், பின்னடைவாக வரும்.
லாப நோக்கத்தையும் நட்டத்தையும் பார்த்துத்தானே தீர்மானிப்பார்கள்.
இந்த நிதர்சனத்தை புரிஞ்சுக்கிட்டு பாஜகவே அந்த தேர்தல் கூட்டணியை விட்டு விலகுமா? இல்லைன்னா இதை எடுத்து கன்வின்ஸ் பண்ண வேண்டிய இடத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்காரா? இல்லைன்னா பகிரங்க
விலகினா புத்திசாலி அவன், விலகலைன்னா உள்ளதை கெடுத்தா நொல்ல கண்ணா ஆயிடுவான்.
தொடர்ச்சியாக பேசுவோம். மிக்க நன்றி சார்.
வணக்கம்.